Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் ராகவி. கோவில்பட்டி அருகே ஊத்துப்பட்டி மற்றும் குமாரபுரம் ஆகிய கிராமங்களில் 100 நாள் வேலையை தொடர்ந்து அட்டை வைத்துள்ள அனைவருக்கும் வழங்கிடவும், நிர்ணயிக்கப்பட்ட தினசரி கூலியை குறைக்காமல் வழங்கிட வலியுறுத்தியும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு மனு வழங்கினர். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட ஊத்துப்பட்டி மற்றும் குமாரபுரம் ஆகிய கிராமங்களில் 600க்கும் மேற்பட்ட நபர்களுக்கு 100 நாள் வேலை அட்டை வழங்கப்பட்டுள்ளது. ஆனால் வேலை அட்டை வைத்துள்ள அனைவருக்கும் 100 நாள் வேலை வழங்கப்படாமல் தட்டி கழித்து வருவதாகவும், மேலும் தினசரி வழங்கக்கூடிய கூலியில் இருந்து பணத்தை பிடிமானம் செய்து குறைத்து வழங்குவதாக தெரிவித்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் கிளை செயலாளர்கள் ரங்கநாதன் மற்றும் சுரேஷ்குமார் தலைமையில் 50க்கும் மேற்பட்ட பெண்கள் கோவில்பட்டி வட்டார வளர்ச்சி அலுவலகத்தை இன்று மாலை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு கோஷங்களை எழுப்பினர். தொடர்ந்து வட்டார வளர்ச்சி அலுவலரிடம் மனுவை வழங்கினர். இது குறித்து உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்ததை அடுத்து அனைவரும் கலைந்து சென்றனர். கோவில்பட்டியிலிருந்து எமது செய்தியாளர் சிவராமலிங்கம்.
இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி இன்குலாப் ஜிந்தாபாத், இன்குலாப் ஜிந்தாபாத், இன்குலாப் ஜிந்தாபாத், இன்குலாப் ஜிந்தாபாத். தமிழக அரசே உள்ளாட்சி துறையே, தமிழக அரசே உள்ளாட்சி துறையே, தமிழக அரசே உள்ளாட்சி துறையே, தமிழக அரசே உள்ளாட்சி துறையே, வழங்கிடு, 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 வழங்கிடு. ஊத்துப்பட்டி குமாரபுரம், ஊத்துப்பட்டி குமாரபுரம், ஊத்துப்பட்டி குமாரபுரம், ஊத்துப்பட்டி குமாரபுரம். 100 நாள் வேலை வழங்கிடு, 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 வழங்கிடு. 100 நாள் வேலையை, 100 நாள் வேலையை, 100 நாள் வேலையை, 100 நாள் வேலையை உடனடியாக வழங்கிடு, உடனடியாக வழங்கிடு, உடனடியாக வழங்கிடு, உடனடியாக வழங்கிடு. தமிழக அரசே உள்ளாட்சி, தமிழக அரசே உள்ளாட்சி துறை, தமிழக அரசே உள்ளாட்சி துறை, குறைக்காதே, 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 குறைக்காதே. 100 நாள் வேலை, 100 நாள் வேலை, 100 நாள்.